வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தமிழ்நாடு கரை கடந்து செயலிழந்து அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த டிட்வா புயலின் செயலிழந்த காற்றழுத்த தாழ்வு நிலை லட்சத்தீவிற்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருந்ததை நாம் பல நாட்களாகவே அறிவித்திருந்தோம். அது நேற்றைக்கு குமரிக்கடலுக்கு வந்தது. தற்பொழுது குமரிக்கடல் பகுதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து அப்படியே அதுவும் மேற்கு நோக்கி குமரிக்கடலை விட்டு விலகி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குமரிக்கடலோட தெற்கு பகுதியில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தது நிகழ்வு மூன்று, இலங்கை மற்றும் சுமத்ரா இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலை என்று சொல்லலாம். கடலோடு இணைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. மலேசியாவின் வடக்கு பகுதி வழியாக மலேசியாவின் வடக்கு எல்லையோர மியான் வடக்கு எல்லையோர தாய்லாந்தில் தாய்லாந்தின் தெற்கு பகுதி மற்றும் தாய்லாந்து எல்லையோர மலேசியாவிற்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அங்கே இருந்து கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கடலோடு இணைந்த காற்று சுழற்சியும் தற்பொழுது அந்தமான் கடற்பகுதியில் நீடிக்கிறது. இவையெல்லாம் அடுத்தடுத்து நகர்ந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை, இந்த இப்போ அறிவிக்கப்பட்ட நிகழ்வால் பதினைந்தாம் தேதி வரை மழை. எங்கே மழை என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் அதிகபட்ச மழைப்பொழிவு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இதுக்கப்புறம் கூடுதலாக இருக்கும். கிடைக்கப்பட்டது வரைக்கும் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கும் பிச்சாவரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்க இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய உத்தம சோழ மங்கலம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, ஏழு சென்டிமீட்டர். டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஐந்து சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர் என்று பரவலாகவே மழை நேற்றைக்கு. டெல்டா மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. வேட்டைக்காரன் புதூர் கூட மூ மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல கோட்டூர் டவுன் பஞ்சாயத், அதாவது பொள்ளாச்சி தெற்கு பொள்ளாச்சி தெற்கு பகுதியில் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆனமலையிலையும் மூன்றரை சென்டிமீட்டர் மழை. இப்படி பெரிய வாழ பெரிய வாழவாடி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படியே பாப்பம்பட்டி, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் மடத்துக்குளத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய, அதாவது திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்துக்கு தெற்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாப்பம்பட்டி ரெண்டு சென்டிமீட்டர் மழை. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் மழைமான இல்லாத இடங்களில் தான் நிறைய மழைப்பொழிவு, அருவிகளில் நீர்வரத்து வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாலு மூக்கு ஊத்து காக்காட்சி போன்ற பகுதிகளில் இன்னும் கூடுதல் மழை பொழிந்திருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. இப்போ என்னன்னா, நீங்கள்லாம் மழை சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து வரல, சேலம் மாவட்டத்தில் பெய்யல, நேற்றைக்கு எங்களுக்கு திண்டுக்கல்ல பெஞ்சிருக்குது, ஆனால் திண்டுக்கல் வடக்கில் இல்லை, கரூரில் இல்லை, நாமக்கல் இல்லை, ஈரோடு சரியாக இல்லை, ஈரோடு ஒரு சில இடங்கள் இருந்துச்சு சரியாக இல்லை, கோயம்புத்தூர் வடக்கு சரியாக இல்லை, தெற்கு இருந்தது, இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். எல்லாம் மாறும், கண்டிப்பாக எல்லாம் மாறும். ஒவ்வொரு நிகழ்வும் அதோட நகரும் இடத்தை பொறுத்தும், அதிர்வு நகரத்து அதோட தீவிரத்தை பொறுத்தும், அதற்குள் வரக்கூடிய காற்றை பொறுத்தும், அதற்குள்ள வரக்கூடியது குளிர்காற்றா நீராவி காற்றா இரு காற்று இணைவு எங்கே நடைபெறுகிறது, இதை பொறுத்துத்தான் மழைப்பொழிவே ஏற்படும். அதன் அடிப்படையில் இப்பொழுதிலிருந்து மழைப்பொழிவை நான் வழ எந்தெந்த நாளிலே எங்கே மழை இருக்கும் என்பதை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இப்போவும் நாங்கள் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் வர வர நீங்கள் சொல்ல சொல்ல நம்பிக்கை இழந்து விடுகிறது என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்கள் வாய் அப்படித்தான் சொல்லும். வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் பிறகு அதே உங்களுடைய வாய் கண்டிப்பாக உண்மையாக நடந்துவிட்டது, நீங்கள் சொல்வதே நடந்துவிட்டது என்று பிறகு மா திருப்பி மா மாற்றி பேசுவீர்கள். அந்த காலமும் வரும். அதுவரை நீங்கள் பொறுமை காத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டுகிறேன். உங்களை எவ்வளவோ மழை இல்லாத நேரத்திலிருந்து மழை உண்டு மழை உண்டுன்னு தட்டி தட்டி உங்களை ஊக்கமூட்டி ஊக்கமூட்டி சோர்வடைந்து விடாதீர், மழை உண்டு, உள் மாவட்டம் திண்டுக்கலுக்கெல்லாம் மழை உண்டு என்று சொல்லி சொல்லி உங்களுடைய நம்பிக்கையை இழந்து விடாமலும் உங்கள் உடல்நிலையை பாதிக்காத வகையிலும் உங்களை தொடர்ந்து நம்பிக்கை ஊட்டி வந்த நிலையில மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நீங்கள் புரிய வேண்டும். இன்னும் சில இடங்களில் பொழியாத இடங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் பொழிய போகிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும். கிருஷ்ணகிரி ஏன் சார் சொல்லலை நீங்க அப்படிங்கலாம். இல்லாத ஊரை பெயரை சொல்லி உங்களுக்கு இல்லை என்று சொல்வது அது ரொம்ப வேதனை.
ஆகவே அதற்கும் மழை இருக்கிறது பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் என்பதையும், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம், நாமக்கலுக்கெல்லாம், ஈரோடு வடக்கெல்லாம் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் நிறைய மழை இருக்கிறது, நிறைய நிறைய மழை இருக்கிறது என்பதையும், அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகள் வர இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு இதை அறிவித்துவிட்டு, இன்றிலிருந்து மழைப்பொழிவு எங்கே பெய்ய போகிறது, எங்கே மழை, எங்கே கனமழை, எங்கே காற்றுடன் மழை, எங்கே குளிருடன் சாரல் மழை, எங்கே வெறும் குளிர் மட்டும், எங்கே வெறும் பனிப்பொழிவு மட்டும், இவையெல்லாம் அறிவிக்கப் போகிறேன். ஆனால் மழை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்ட கடலோர பகுதிகள் எல்லாம் மழை இருந்து கொண்டே இருக்கும். பாலக்காட்டு கணவாயின் தெற்கு பகுதியில் மழை இருந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து தெற்கே போக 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 மழையின் அளவு கூடியிருக்கும். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து, இப்போ ஒன்பதாம் தேதியிலிருந்தே இன்னும் கொஞ்சம் கூடி மழை இருக்கும், அதையும் முதல்ல நான் அறிவிச்சிடுறேன். பத்தொன்பதிலிருந்து நிறைய இடங்கள்ல இலங்கைக்கும் கூட தென் மாவட்டங்களுக்கும் கூட திண்டுக்கல், நீங்கள் மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய கரூர், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட புதுக்கோட்டை மாவட்டத்துக்குலாம் நேற்று கடலோரம் பெஞ்சிருச்சு. உள்ள வேணா கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், அங்கும் பெய்யும். ஆகவே எல்லோருக்கும் போதும் என்ற அளவிலே மழை பொழியும். நாங்கள் போதும் என்று சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக வேணும் வேணும் என்று தான் சொல்வோம் என்றீர்கள். ஏரி குளம் நிரம்பிவிட்டால், நிரம்பி வழிந்து விட்டால், ஏரி குளம் உடைப்பு எடுக்கும் நிலையில் வந்துவிட்டால் போதும் என்ற உங்களுடைய சொல் கண்டிப்பாக வெளிவரும். அந்த அதைத்தான் சொல்கிறேன். ஒருவருக்கு போதும் போதும் என்ற மழை என்று மழை பொழியும் என்று சொன்ன பொழுது போதும் என்று சொல்ல மாட்டோம், நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீர்கள், எல்லாம் வேண்டும் என்றீர்கள். வேண்டும் என்று சொன்னவர்கள் போதும் என்று சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். இப்பொழுது வேண்டும் என்று சொல்லவர்களும் போதும் என்று சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்கின்ற தகவலுடன் இன்றிலிருந்து மழைப்பொழிவை அறிவிக்கிறேன். இன்றைக்கு தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டத்திலையும், அதாவது கடலூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டத்திலையும் மழை பொழிந்து வருகிறது. அதாவது அந்த ஜெயங்கொண்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் அங்கங்கே மழை இருக்கு. டெல்டாவிலும் நல்ல மழை இருக்கு. இன்றைக்கு இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய இந்த டெல்டாவிலே, வடக்கு டெல்டாவிலே மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் அதனை ஒட்டி உள்ள பகுதிகளிலையும் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை கண்டிப்பாக தீவிரமடையும். கடலூர் மாவட்டத்தின் கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது மழை, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே கடலூரின் தலைநகர் பகுதியை மையமாக வைத்து நல்ல மழை பொழிந்து வருகிறது. அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது இந்த அறிக்கையின் நேரத்தில். அதே போல கொல்லுமாங்குடி உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலையும் தற்பொழுது மழை. அரியலூர் மாவட்டத்தோட காவிரி கரையோரத்திலையும் மழை. கொத்தங்குடி மற்றும் அணைக்கரை இந்த பகுதிகளிலையும் தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. அதே போல டெல்டாவின் தெற்கு பகுதியிலையும் மழை. அதாவது முத்துப்பேட்டை, பெருகவாழ்ந்தான் பெரு முத்துப்பேட்டை முத்துப்பேட்டை மற்றும் பரக்கலக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழை. அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டைக்கு தெற்கே அதிராமப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியிலையும் தற்பொழுது மழை. இப்படி ஆங்காங்கே இப்பொழுது காலை தொடங்கியிருக்கூடிய மழை கொஞ்சம் வெயில் வந்ததும் வலுத்த மழைப்பொழிவாக கொடுக்க தொடங்கும். கடலூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இன்றைய மழைப்பொழிவு அமையும். கடலூர் மாவட்டத்தில் குறிப்பாக கடலோரம் குறிப்பாக கடலோரம் தான் உள்ளே பெரிதாக எட்டாது, அவ்வப்பொழுது எட்டினாலும் கடலோரம் கண்டிப்பாக தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக கடலூரை விட அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் மற்றும் முடசல் ஓடை, புவனகிரி, சிதம்பரம் புண்ட போன்ற பகுதிகளுக்கும், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும், உள்ளே அரியலூர் மாவட்டம் வரைக்கும் டெல்டா மாவட்டங்களின் மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும், தெற்கே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும், பிறகு விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும், திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதிக்கு குறைவாக இருந்தாலும் கடலோர பகுதிகளுக்கு கனமழை புதுக்கோட்டைக்கு காத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று போலவே இன்றைக்கும் தொடரும் மழை என்பதை நாங்கள் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி, அதாவது அதிகாலையில இந்த கடலோர மழை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கு பகலிலே வலுத்து பெய்தாலும் இரவும் நள்ளிரவும் அதிகாலையும் டெல்டா மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். டெல்டா மட்டுமல்ல, தென்கடலோரம் தென்கடலோரத்தின் ஒட்டுமொத்த பகுதி கன்னியாகுமரி முதல் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சற்று குறைவாக இருக்கலாம். காரணம் என்னவென்றால் நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற மலை பள்ளத்தாக்கு பகுதிகள் அதை வடகிழக்கு காற்றை தடுத்து, அதாவது கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிக்கும் மலை பகுதி தடுத்து மழையோட வடக்கு பகுதியிலையும் வடகிழக்கு பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இருந்தாலும் கன்னியாகுமரிக்கும் மழை உண்டு. இது சற்று மேற்கு நோக்கி நகர நகர கன்னியாகுமரிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது ராதாபுரம் தொடங்கி கடலூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக நாளை அது விழுப்புரம் மாவட்டத்திற்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரத்திலே நல்லா பாருங்க, எல்லாமே கடலோரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், கடலோரம் தான் அந்த வலுவானது இருக்கும். அதே போல காற்று வலுவா இருக்கும். காற்றுனா பயப்படாதீங்க. நேற்றைக்கு மதியத்துல டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு காற்றோட தான் மழை இருந்துச்சு. ஒரு மாதிரியான தென்னை மட்டைகள் எல்லாம் லேசாக அசைக்கக்கூடிய காற்று. இந்த காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சி சற்று வலுவானதே.
இதுதான் இந்த வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. இந்த ஈர்ப்பு தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கக்கூடிய இந்த காற்று தான் லேசான காற்றோட மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆகவே இந்த காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். அதுவும் வெயிலடித்து மழை வந்தால் கூடுதல் காற்று தரையேறும். அதாவது புயல் காற்று அல்ல, இலைகளை கிளைகளை லேசாக அசைக்கும் காற்று, அவ்வளவுதான். இருந்து நேற்றைக்கு நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீர்கள் லேசான ஒரு காற்றோட மழை. அந்த காற்று இருந்து கொண்டே தான் இருக்கும். தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்ட கடலோர, தென் மாவட்ட உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி என்று தென் மாவட்டங்கள் கோடிட்டு அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் மழை இருந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலும் சற்று குளிர் நிலவும். காரணம், ஈர்ப்பு சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது இமயமலை காற்றையும் வட தமிழ்நாடு வழியாக ஈர்க்கிறது. கிழக்கு காற்றை அது கடலூர் மாவட்டத்திற்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் ஊடாக இருக்கிறது. கிழக்கு காற்றில் தான் நீராவி இருக்கும், வடக்கில் இருந்தால் குளிர் இருக்கும். அதனால வடக்கே சில நாட்கள் குளிர் இருக்கலாம். ஆகவே நான் அறிவிக்கப்பட்ட இடத்தில் மட்டும்தான் மழை இருக்கும். இதுல எட்டாம் தேதி மழையோட தீவிரம் திங்கட்கிழமை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் டெல்டாவில் மட்டும்தான் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களிலே திங்கட்கிழமை எட்டாம் தேதியும் மழைப்பொழிவு அதே நிலையில் தொடரும். அதாவது ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, புதுக்கோட்டையோட தெற்கு பகுதி, அதே போல மதுரை, விருதுநகர், தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலே திங்கட்கிழமையும் இதே நிலை தொடரும். டெல்டாவிலே கடல் ஓரம் கோடியக்கரை முனை மற்றும் வேதாரண்யம் பகுதி மற்றும் அதாவது வேளாங்கண்ணி, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம் இந்த கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கு பகுதியில் தொடர்ந்து திங்கட்கிழமை மழை இருக்கும். மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டாவின் உள்பகுதிக்கு திங்கட்கிழமை சற்று தீவிரம் குறைந்திருக்கலாம். அந்த நாளிலே உரமிடுதல் என்றால் உரமிடலாம். ஆனால் அடுத்த நாள் மழை வந்துவிடும் என்ற எச்சரிக்கையுடன் ஒன்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு, ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை அடுத்த ரெண்டு நிகழ்வு, நிகழ்வு எண் மூன்று, நிகழ்வு எண் மூன்று மற்றும் நான்கு, அதாவது கடலிலே தூரத்திலே இருக்கும் பாருங்கள், அந்தமானிட்டே நான்கு இருக்கும், மூன்று சுமத்ரா மற்றும் இலங்கை இருக்கு இடைப்பட்ட பகுதியிலே இருக்கும். அந்த நிகழ்வுகள் முன்னேறி வந்து அது தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல்ல ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கடலூர் மற்றும் மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அந்த நிகழ்வு படிப்படியாக, அதாவது ஏற்கனவே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும் வேதாரண்யத்தில். இது வந்ததும் வேதாரண்யத்தில் தீவிரமடையும் மழை. ஒன்பதாம் தேதி கன மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது டெல்டாவிற்கு. டெல்டாவோட கிழக்கு கரையில குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் கடலூர் பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி. இந்த நிகழ்வு சற்று முன்னேறி மீண்டும் தெற்கு நோக்கி திரும்பிவிடும் என்பதனால ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினைந்து வரைக்கும் மழையை கொடுக்கும். இதில் ஒரு சில நாட்கள் கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியே இந்த நிகழ்வு சென்னையை தவிர்த்துவிட்டு சென்னைக்கு தெற்கே இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மற்றும் க விழுப்புரம், கடலூர், ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு இருக்காது, செங்கல்பட்டு கடலோரம் மற்றும் விழுப்புரம் கடலோரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் கிழக்கு பகுதி மற்றும் அரியலூர், பெரம்பலூருக்கு தெற்கே உள்ள ம பகுதிகள், ஒட்டுமொத்த டெல்டா, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகள், திண்டுக்கல் தெற்கு பகுதி மற்றும் தேனி, திருநெல் தேனி மற்றும் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு மழை, காரைக்காலுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், புதுச்சேரியும் கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு பதினைந்தாம் தேதி வரை இந்த பகுதியில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் சென்னை சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அதாவது ஏற்கனவே அறிவித்தது தான் உள்பகுதிகள், வட உள்பகுதிகளில் பனிப்பொழிவும் குளிரும் தொடரும். காரணம் என்னன்னா, இங்கே வரக்கூடிய காற்று மழையை கொடுக்கும், அங்கே குளிர்காற்றை வரும், குளிர்காற்றின் வழித்தடமாக இருக்கும். இது பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் இந்த அறிக்கையில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அடுத்த அறிக்கை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு எப்படி கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு, அதில் எச்சரிக்கை என்னென்ன, வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது. அது தொடர்பாக அடுத்து வரக்கூடிய அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.